ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். என்னதான் ஆச்சு கூலி திரைப்படத்திற்கு? ஏன்னா இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து வேற ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலி திரைப்படத்துக்கு அடல்ட்ஸ் ஒன்லி சர்டிஃபிகேட் தந்திருந்தாங்க. ஸோ அதனால் வந்து எபோவ் எயிட்டீன் தான் படம் பார்க்கணும், பிலோ எயிட்டீன் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய பேர் படத்துக்கு வரல, நிறைய குழந்தைங்களால் பார்க்க முடியல. உடனே என்ன பண்ணாங்கன்னா, சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து அப்பீல் பண்ணாங்க. ப்ளீஸ் இதுக்கு வந்து நீங்கள் ஏ சர்டிஃபிகேட் தரக்கூடாது, நீங்கள் வந்து எப்படியாவது யூஏ தந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பீல் பண்ணாங்க. இந்த அப்பீல் பண்ணோன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி அப்பீல் பண்ணுவீங்க, மறுபரிசீலனை செய்வோம் அப்படின்னு சொல்லி சென்சார் போர்டு சொல்லலை. அன்னைக்கே அந்த ரோபோ சங்கர் காமெடி மாதிரி அன்னைக்கு காலைல ஆறு மணி இருக்கும், கோழி கொக்கரக்கோன்னு கூச்சுங்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அன்னைக்கே நாங்கள் சொன்னோம், நீங்கள் நாலு நிமிஷத்தை நீக்கிட்டா நாங்கள் உங்களுக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் தரமாட்டோம், யூஏ தரோம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் நீங்கள் அதை பண்ணலை அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா அவங்க சரிங்க மேடம் அன்னைக்கு சொன்னீங்க பரவாயில்ல, இன்றைக்கி எப்படியாவது கொஞ்சம் ஏதாவது மறுபரிசீலனை செய்யுங்க அப்படின்னு இருக்காங்க. திரும்ப என்ன பண்ணாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து இது இது ரெண்டாவது தடவை வருது, இந்த இஷ்யூ நம்ம எப்படி பண்ணுறது, ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டீங்க, ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ திரும்ப வந்து கேட்குறீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் அப்ளை பண்ணதுக்கு அப்படியே தாண்டி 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 வெளியில் நம்மக்கிட்ட என்ன சொல்லிட்டாங்கன்னா, திங்கக்கிழமை இதை பற்றி நாங்கள் ஒரு பதில் சொல்லுவோம் அப்படின்ட்டாங்க. ஸோ திங்கக்கிழமை பதில் சொல்லணும்னா ஆப்வியஸ்லி போன வாரத்தோட சனி ஞாயிறு கலெக்ஷனு எகெயின் வந்து இந்த ஏ சர்டிஃபிகேட்னால வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, குழந்தைங்கள்லாம் பார்க்கறது விருப்பப்பட்டாங்க, இப்போ அவங்கெல்லாம் போக முடியல, ஃபேமிலியோட போய் பார்க்க முடியல. அதனால் வந்து மறுபடியும் வந்து இங்கே திங்கக்கிழமை வந்துட்டாங்க. திங்கக்கிழமை வந்தோன்னா வழக்கம் போல் வந்து ஆரம்பத்துலேருந்து விவரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன ஆச்சுன்னா, இந்த நாலு நிமிஷம் நான் நீக்கிறோன்னு நாங்கள் சொன்னோம், நீங்கள் நீக்கிறதுக்கு வந்து சரியாக இது பண்ணல, அப்புறம் ஏ போகிறோம் பரவாயில்லன்னு சொல்லிட்டீங்க. ஸோ அதனால் ஏ சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்டோம். இப்போ ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி வந்து ரிலீஸ் பண்ணிட்டீங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் திருப்பி வந்து அந்த படத்துக்கு வந்து அப்பீல் பண்ணியிருக்கீங்க. இப்போ யூஏ கேட்குறீங்க. இப்போது யூஏ கேட்குறதுக்கு அப்படின்னோன்னா உடனே இந்த பக்கத்துலேருந்து இவங்க ஆர்கியூமெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ எத்தனையோ திரைப்படங்கள் பார்க்குறோம், அதெல்லாம் வந்து இதை விட வன்மமாக இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கலையா இல்லையா, அதுக்கே இந்த படத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களுடைய வாதத்தை வச்சுருக்கிறாங்க. திரும்ப உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் வந்து இந்த படத்துக்கு நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது நீங்கள் யூஏ வந்து தர்றது கஷ்டம்தான், ஏ தான் ஓகே இருந்தாலும் பரவாயில்ல யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நேற்று திங்கக்கிழமை நேற்று டெசிஷன் பெண்டிங்கில் வச்சுருக்கிறாங்க. இப்போவும் அதற்கான தீர்ப்பு இன்னும் வரவில்லை, எப்போது வரும் என்று தெரியவில்லை. வருவதற்கு முன்பால் இந்த படம் அமேசான் பிரைமில் வந்திருப்பாங்கிறதுக்கும் இன்னும் அந்த கேள்விக்கும் பதில் இல்லை. ஸோ அதனால் வந்து கூலியுடைய இந்த பிரச்சனை எப்போ முடியும் அப்படின்னு தெரியாத இந்த நேரத்தில் கூலியில் நடித்தவங்கலாம் சில பேர் வந்து ஒரு சில அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதில் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது என்னென்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சூப்பர் ஸ்டார் அவர்கள் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிஹர்சல் பண்ணுவார். ரிஹர்சல்னா இப்போ அந்த சிகரெட்டை தூக்கி இப்படி போடுறது அப்படின்னா அது வந்து ஒரு பத்து ரூபா இப்படி போட்டு பார்ப்பார். கரெக்டாக இருக்கா, கரெக்டாக இருக்கா, ஓகே, இப்படி போட்டால் ஸ்டைலாக இருக்கா, இப்படி போட்டால் ஸ்டைலாக இருக்கா, இப்படி இங்கேருந்து போடணுமா, இப்படி போடணுமா, இப்படிலாம் வந்து ரிஹர்சல் பண்ணுவார். அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அவர். வந்து அந்த படத்தில் நாகார்ஜுனாவுக்கு பையனாக ஒருத்தர் நடிச்சிருப்பார். அவர் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தார், காரில் அவரோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன், டக்குன்னு அவர் வந்து கன் எடுத்துட்டு வைக்கணும். இந்த கன் எடுத்து இப்படி வைக்கும்போது சார் என்ன என்ன நீங்கள் கொல்ல போகிறீங்களா சார் அப்படின்னு சொல்லி கேட்கணும். இதான் சீன். அந்த சீனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சீனுக்கு அவர் வந்து அந்த ஃபோனில் சொன்னாராம். அந்த ஃபோனில் அவர் சொல்லுவார், உன் காலுக்கு கீழே ஒரு கன் இருக்கு பாரு அப்படின்னு. அதை அப்படியே லைட்டாக எடுக்கணும், எடுத்துட்டு டக்குன்னு இப்படி பிடிக்கணும். அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த கன்னை நான் இப்படி எடுத்து இப்படி தூக்கி இப்படி போட்டு இப்படி பிடிச்சி அப்படி பா காமிக்கிறேன். அப்படி காமிச்சிட்டு அப்படி பார்த்தோன்னே அந்த அந்த அவன் சொல்லிட்டு என்ன கொல்ல போறீங்களா சொன்னா அந்த கன்னுடைய இது அப்படி அந்த ட்ரிகர் இருக்கும், அந்த ட்ரிகர்லேருந்து இப்படி கீழே அப்படி அப்படி போடுறேன். அப்படி போட்டு சரி ஓகே போயிடு அப்படிங்கிறேன். எப்படி இருக்கும் அப்படின்னா லோகேஷ் கனகராஜ்கிட்ட சொல்லி காமிச்சிருக்கார் ரஜினி சார் வந்து இப்படி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த டெடிக்கேஷன் தான். அதை வந்து நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன், நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் கூடவே நடித்த ஒரு ஒருத்தர் வந்து அதை சொல்லும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து நிறைய பேர் நடித்தவங்க எல்லாரும் வந்து அவங்கவுங்க சுவாரஸ்யமான அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அந்த அனுபவங்கள் வந்து ரொம்ப வந்து சுவாரஸ்யமாக இருக்குது. அது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருத்தரோட இன்டர்வியூவும் கேட்டாவே ரொம்ப நல்லாயிருக்கும். குறிப்பாக நாகார்ஜுனா சார் அண்ட் ஸ்ருதிஹாசன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த அந்த இன்டர்வியூ ரொம்ப நல்லா இருக்குது. அதையும் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது எவ்வளோ தூரம் நல்லா இருக்குது, எவ்வளோ தூரம் இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போது அடுத்தது வந்து கூலி ஒரு பக்கம் இருந்தாலும் கூலி படத்துடைய இசையமைப்பாளர் அனிருத் வந்து சமீபத்தில் எஸ்கே உடைய ஒரு ஆடியோ லான்ச், அதுதான் நம்ம மதராசி படத்தோட ஆடியோ லான்ச். இந்த படத்தில் வந்து இவர் இப்படி சொன்னது ரொம்ப ஒரு மாதிரி, ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள ஆடியோ லான்ச்சில் தான் அனிருத் வந்து is a rock star, ஏஷியாலே one of the eligible bachelor, ரொம்ப பியூட்டிஃபுல் மியூசிஷியன், அவருடைய மியூசிக் வந்து திறமையே ஜாஸ்தி அப்படின்லாம் வந்து சூப்பர் ஸ்டார் சொன்னார். பட் அனிருத் வந்து டக்குன்னு இந்த ஆடியோ லான்ச்சில், குறிப்பாக வந்து மதராசி படத்தோட ஆடியோ லான்ச்சில் sivakarthikeyan முன்னிலையில் பேசிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டார், ஒரு நாள் நான் ஃபீல்ட் அவுட் ஆனாலும் ஆயிடுவேன், ஆனால் sivakarthikeyan ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். sivakarthikeyan கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டார், டக்குன்னு என்னப்பா இப்படி சொல்லிட்டே அப்படின்னு. இதெல்லாம் காரணம் என்ன, சாயபயங்கர் வந்துட்டு இருக்காரு, அவருக்கு நிறைய படங்கள் வந்து அமையுது, குறிப்பா சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படத்துக்கு அவர் தான் மியூசிக்கு அப்படிங்கிறதுனால இது காரணமா இருக்குமோ, இந்த இடத்துல அனிருத் கொஞ்சம் அண்டர் பிளே பண்றாரோ, நீங்க வேற ஒரு மியூசிக் டேரக்டர் போயிட்டீங்க, நீங்களும் போயிட்டீங்கன்னா அப்புறம் நம்ம நிறைய பேர் போயிடுவாங்க, அப்போது நீங்கள் ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி அப்படி இப்படிங்கிறதோ அதுக்கு தான் காரணமா, இல்லை உண்மையாகவே அனிருத் அப்படி ஒரு ஃபீல் பண்ணுறாரா? அந்த ஃபீல்ட் அவுட் ஆகிடுவேன் அப்படின்னு ஏன் சொன்னார்? அவரோட மியூசிக் நல்லா தானே இருக்குது, எல்லா யங்ஸ்டர்ஸும் பயங்கரமாக ரசிச்சுட்டு இருக்காங்களே, என்ன காரணத்துக்காக இதை சொன்னார் அப்படிங்கிறது தான் நாம கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மை. அது தெரிய வரும், தெரிய வரும்போது சொல்றேன். இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னா, திரு பாலையா, எஸ் ஜெய் பாலையா, தெலுங்குல இருந்து மிகப்பெரிய ஸ்டார் அவர். அவருடைய ஏராளமான படங்கள் நடிச்சிருக்காரு. அவருடைய படங்கள்லாம் வந்து நான் சொன்ன அன்னைக்கு கூட இங்கே வந்து பாலையா உட்காந்து என்ன வேணாலும் கலாய்க்கலாம், நீங்கள் ஆந்திரா போனால் கலாய்க்க முடியுமான்னு கேட்டேன். அவர் சமீபத்தில் ஒரு நியூஸ் வந்து பார்த்தேன். அது என்னன்னா, தெலுங்கு நடிகர் பாலையாவுக்கு வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் அவர் இடம்பெற்றிருக்காரு. காரணம் என்னன்னா, ஐம்பது வருஷமா ஒருத்தர் ஹீரோவா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பாலையாவுக்கு அந்த ஒரு ரெக்கார்டை வந்து தந்திருக்கிறாங்க. ஸோ என்ன சார் இது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐம்பது ஆண்டு காலம் நிறைவுன்னு இப்போதான் சொன்னீங்க, அவருக்கே அந்த ரெக்கார்டு வரல கேட்கலாம். ஆனால் super star role guest role பண்ணியிருக்காரு, வில்லனா பண்ணியிருக்காரு, அப்புறம் ஹீரோவா பண்ணியிருக்காரு. ஆனால் பாலையா ஐம்பது வருஷமா ஹீரோவா மட்டுமே பண்ணியிருக்காரு. அதனால அவர் வந்து அந்த வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ், அது வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம்பெற்றிருக்காரு. வாழ்த்துக்கள் திரு பாலையா அவர்களுக்கு. பாலையாவுடைய அந்த பகவத் கேசரிங்கிற படத்துல ஒரு சீன், அந்த சீனை வந்து இப்போ சமீபத்தில் நிறைய பேர் பார்த்துட்டு ஆக்சுவலாக குழந்தைங்களுக்கு வந்து குட் டச் பேட் டச் பற்றி சொல்லித்தரார். அதை பெண் குழந்தைங்களுக்கு சொல்லித்தர அந்த சீனை இப்போ நிறைய பேர் பார்த்து இந்த மனுஷனை போய் கலாய்ச்சிட்டீங்களேப்பா, இப்படி ஒரு சீனை இது வரைக்கும் யாருமே பண்ணது இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்க தமிழ்நாட்டில் குறிப்பாக. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து என்ன நம்ம பாலையா அவருடைய ஆக்ஷன் ஆந்திரா அந்த பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அப்படின்னு வந்தா சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு கபில் சர்மாவோட ஷோ. கபில் சர்மாவோட ஷோவில் வந்து நிறைய பேர் வந்து அவரை வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஆடியன்ஸில் கேர்ள்ஸ் எல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் ஒரு பொண்ணோட சேர்ந்து டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த அது என்ன சொல்கிறது, அது ஒரு நாட்டியம், அது நம்ம அதை பற்றி சொல்ல வேணாம், பரதநாட்டியமாக குச்சிப்புடியான்னு அது நாட்டியம் சொல்லி கொடுத்துருக்காரு. அவரே டான்ஸ் ஆடி காமிச்சிருக்காரு. அதே சமயத்தில் கமல் சார் வந்து ஒரு பொண்ணு வந்து கேட்டிருக்கு, நீங்கள் தமிழில் பண்ணியிருக்கீங்க, தெலுங்கில் பண்ணியிருக்கீங்க, மலையாளத்தில் பண்ணியிருக்கீங்க, கன்னடத்தில் பண்ணியிருக்கீங்க, ஹிந்தியில் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜில் பண்ணியிருக்கீங்க, ஏன் நீங்கள் போஜ்பூரியில் நடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பிருச்சு. என்ன அது போஜ்புரி, ஆமாம் அது நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், சரி நீங்கள் போஜ்புரியில் ஒரு டைலாக் சொல்லுங்கள் நான் திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு. இவர் கேட்டோன்னா உடனே அந்த பொண்ணு வந்து ஏதாச்சும் ஒரு போஜ்புரியில் ஒரு டைலாக் சொல்லிருக்காரு. ரெண்டு நிமிஷம் அதை சொல்ல, அது தடுமாற்றம் இருந்திருக்கு. மறுபடியும் ஒரு ஓகே சார் ஒரு ரொமான்டிக் டைலாக் அப்படின்னா ரொமான்டிக் டைலாக் சொன்னோன்னு சொல்லிட்டார். ஸோ இதை பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, கொஞ்சம் நடிங்க பாசுங்கிற நான் நான் நடத்தின அந்த நிகழ்ச்சி ஞாபகம் வந்துச்சு, டைலாக் சொல்லி திருப்பி சொல்ல சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி சாயலில் உலகநாயகன் கமல்ஹாசனும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்ப I am very very happy. So இது மாதிரியான சம்பவங்கள் நிறையா நடந்துக்கிட்டு தான் வருது. ஸோ சமீபத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னா, திரு ஜெயம் ரவி வந்து கமல் சாரை வந்து மீட் பண்ணியிருக்காரு. கமல் சாரை மீட் பண்ணும்போது அவருக்கு ஒரு கிஃப்ட் தந்திருக்கார். இந்த கிஃப்ட் வந்து இப்போ பயங்கரமான ஒரு சர்ச்சையாக இருக்குது. சமீபத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய மாநாட்டில் தான் சொல்லியிருக்காங்க, நாங்கெல்லாம் கர்ஜிக்கிற சிங்கம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இந்த கிஃப்டில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா, அந்த கர்ஜிக்கிற சிங்கத்தில் அப்படின்னு சிங்கம் வந்து பாஞ்சு போயிட்டு இருக்கும்போது அது மேலே ஏறி கமல் சார் சவாரி செய்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவுக்கு என்ன அர்த்தம், இது என்ன குறியீடு அப்படின்னு சொல்லி இப்போ வலைதளங்களில் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா நடந்துட்டு வருது. தொடர்ந்து இப்படி நடக்கிறதுனால இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நான் பிற்காலத்தில் தெரிஞ்சுப்போம். இப்போதைக்கு இதுவரைக்கும் நடந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதில் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கணும்னு இருந்தால் தெரிவிங்க. குறிப்பாக வந்து அனிருத் வந்து எஸ்கேவும் இந்த பக்கம் வேற மியூசிக் சாய பயங்கருக்கு போயிட்டாரு அப்படின்னு சொன்னேன். சார் அந்த மாதிரி எதுவும் இல்லையே, அவர் எதுவும் சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். சாய பயங்கருடைய விக்கிபீடியாவில் பார்க்கும்போது எஸ்கே டுவெண்ட்டி ஃபோர் சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி நாலாவது படத்துக்கு இவர் தான் மியூசிக் அப்படிங்கிற மாதிரி அதில் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த படம் சிவகார்த்திகேயனோட டுவெண்ட்டி ஃபோர் அந்த படம் வந்து இன்னும் ஆரம்பிக்கல, இருபத்தி நாலாவது படம் வந்து இன்னும் ஆரம்பிக்கல. ஸோ அதை வந்து நம்ம லேட்டராக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இதை தவிர வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா தெரிவிங்க. உங்களுக்காக எப்பொழுதுமே நான் காத்திருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள் திரைக்குறள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.